ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சிகளாக திமுகவும் அதிமுகவும் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதற்காக தேவைன்னு நினைக்கிறீங்க?
அனைத்து கட்சியும் மனிதர்களுக்கான அரசியலை பேசுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த மண்ணை காக்க வேண்டும், இந்த பூச்சி வண்டுகளை பாதுகாக்க வேண்டும், இந்த மலையை பாதுகாக்க வேண்டும், கடலை பாதுகாக்க வேண்டும், அனைத்து உயிர்களுக்குமான ஒரு மண்ணை இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். மற்ற கட்சியிலிருந்து வேறுபடுவதற்கு காரணம் அனைத்து உயிர்களுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பாடுகிற வள்ளுவன் போற்ற அந்த வரிகளுக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி செயல்படுகிறது. ஆனால் மற்ற திமுக அதிமுக தனக்கு சுயநலத்திற்காக ஒரு கட்சியை தொடங்கி தன் குடும்ப பிள்ளைகளுக்காக தன் வாரிசுகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சிகள் மற்ற கட்சியை விட நாம் தமிழர் கட்சி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடுகின்ற வள்ளுவன் வழி வருகின்ற நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை தரும். அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி நாங்கள் தொடங்கி நடத்துகிறோம்.
பணபலத்தில் வந்து திமுக வேட்பாளர்கள் அதிமுக வேட்பாளர்கள் பலமா இருக்காங்க. எளிய மக்களுக்கான புரட்சி முன்னெடுக்கிற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்காங்க. அவங்கள வச்சு அவங்கள வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா?
மாறி வரும்ல, இப்படியேவா போயிட்டு இருக்கு. எத்தனை நாட்கள் இந்த குடம் கொடுத்து குண்டான் கொடுத்து அரிசி கொடுத்து பருப்பு கொடுத்து ஓட்டுலாம் வாங்கினா எத்தனை நாள் ஓட முடியும்? இன்னைக்கு படித்த இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி வர்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு முன்பு இதே பாராளுமன்ற தேர்தலில் 45,000 வாக்கு இந்த பாராளுமன்றத்தில் வாங்கியிருக்கிறோம். 45,000 மான தமிழ் பிள்ளைகள் இருக்கிறான்ல, இன்னும் மாறிக்கிட்டு வருது. இந்த களம் காளியம்மாளுக்கான களம், மயிலாடுதுறை நாம் தமிழருக்கான களமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
உறுதியாக வெற்றி பெறுவோம், வெற்றியோடு சந்திப்போம்.
நன்றி. ஐயா, உங்க வயது எத்தனையா?
ஐயா, என்னோட வயது 64.
ஐயா, 64 வயதுல எந்த கட்சியில பயணிக்கிறீங்க?
நான் வந்து பாமகவில் பயணித்தேன் முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 13 ஆண்டாகுதுங்க. இது வந்து மக்களுக்கு உண்மையாக நடக்கக்கூடிய கட்சி, யதார்த்த நிலை தெரிஞ்ச கட்சி, தமிழன்னு தமிழனா வாழ வைக்கக்கூடிய கட்சி.
திமுக அதிமுக கட்சிகள் இருக்குல்ல, தொடர்ச்சி ஆட்சி அதிகாரத்துல வந்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு மாற்றம் நாம் தமிழர் கட்சி எதுக்கு மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
மண் வளம், மழை வளம், பொதுவாக எல்லா வளமும் நம்மள்கிட்ட இருக்குது. அந்த வளத்தை காவந்து பண்ணணும். இவங்க எல்லாம் கல்குவாரி அப்படின்னு போட்டு வெளி மாநிலத்துக்கு கள்ளத்தனமாக கொண்டு போகிறாங்க. அதுக்கு இந்த அரசுகள் உடந்தையாக இருந்தது. அதெல்லாம் விரட்டி அடிக்க நாம் தமிழர் கட்சி தேவை தற்போதைய சூழ்நிலையில்.
இந்த கட்சிகளுக்கு மாற்றம் நாம் தமிழர் கட்சி வென்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக முடியும், நிச்சயமாக முடியும். மக்கள் புரிதல் இப்போதான் புரிதல் வந்துட்டு இருக்கு. அதனால் நிச்சயம் வெல்லலாம், முடியும்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஐயா.
2024 மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் வேட்பாளராக எங்கள் ஆருயிர் அக்கா காளியம்மாள் எங்கள் செந்தமிழன் சீமானால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நாம் தமிழர் முன்னெடுக்கிற அரசியல் அப்படி என்பது சாதாரண மக்களுக்கான அரசியல். பணம் மட்டுமே வச்சுட்டு இங்கே அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிற திராவிட கட்சிக்கு மாற்றாக தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி சாதி மத பிரிவினை இல்லாத, மது பெண்ணடிமைத்தனம் எதுவும் இல்லாத சமத்துவமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கணுன்ற கனவோட தேசிய தலைவர் அவரை முன்னிறுத்தி எங்கள் அண்ணன் சீமானின் வழி நின்று இந்த தேர்தலை நாங்கள் களம் காண போகிறோம். எல்லாரும் கேட்பாங்க, பணம் வச்சு அரசியல் பண்ணுற இந்த காலகட்டத்தில் கொள்கையை முன்னிறுத்தி ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு. மாற்றம் எப்போதுமே ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கும். நாங்கள் இந்த மக்களுக்கான அரசியலை மட்டும் செய்ய இங்கே வரல, இந்த மண்ணுக்கான, இங்கே இருக்கிற உயிர்களுக்கான, ஓர் உயிர்லேருந்து ஆறு அறிவு படைத்த மனுஷன் வரைக்கும் இருக்கிற எல்லாருக்குமான அரசியலை முன்னெடுத்து இங்கே போராடுறோம். போராட்டம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் முதல் படி எடுத்து வச்சிட்டோம். 40 தொகுதியும் தனித்து தான் போட்டி. ஆல்ரெடி அறிவிச்சாச்சு 20 வேட்பாளர்கள். அடுத்த 20 வேட்பாளர் இரண்டாவது பட்டியலில் வரப்போகுது. நினைக்கலாம், புரட்சி என்பது ஒரு துளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும், அது ஆயிடுச்சு. இனி அந்த நெருப்பை அணைப்பதற்கான அனைத்து முயற்சியும் செய்கிறவங்க செய்வாங்க. ஆனால் அதை மேலும் இன்னும் எவ்வளோ பவர்ஃபுல்லாக கொண்டு போக முடியுமோ அதை ஆக்கப்பூர்வமாக செய்யறதுக்காக தான் இவ்வளோ தோழர்களும் நண்பர்களும் எல்லாரும் இங்கே ஒன்று கூடியிருக்கோம். இது புரட்சியின் முதல் படி. இந்த படியிலிருந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி, அதாவது இந்த முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் மயிலாடுதுறையிலேருந்து உருவாக்கணுங்கிற ஒரு முழு முயற்சியோடு இங்கே அனைத்து சகோதரர்களும் களம் காண வந்திருக்கிறோம். மாற்றத்தை தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கணும்னு ஆசைப்படுறோம். அதில் குறிப்பாக மயிலாடுதுறையிலேருந்து தொடங்கணுன்றது எங்களோட அனைவரோட ஆசை. அது கட்டாயம் நிறைவேறும்.
நன்றி.
நன்றி.
அண்ணா, தமிழ்நாட்டில் வந்து திமுகவும் அதிமுகவும் பெரிய கட்சிகளா இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதற்காக தமிழ்நாட்டுக்கு தேவை?
இரு பெரும் பண முதலைகளை இடையில் அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்துட்டு வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எப்படி நாங்கள் எதிர்கொள்ள போகிறோம் என்றால், மக்களுக்கான கட்சி நாம் தமிழர் கட்சி. எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காகவே போராட வேண்டும், மக்களுக்காகவே நலனுக்காகவே போராட வேண்டும் என்று உறுதியாக நின்று மக்களுக்கான எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்களை கைவிடக்கூடாது என்று உறுதியாக நாங்கள் எங்களை கொள்கை முன்னிறுத்தி நின்று கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழலில் அக்கா காளியம்மாள் அவர்களின் மிகப்பெரிய வெற்றியை அக்கா உறுதி செய்வார்கள். இந்த மயிலாடுதுறை மண்ணிலே நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றி, நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றி மயிலாடுதுறையிலிருந்து உறுதி செய்யப்படும். அதிமுக திமுக என்ற இந்த கொள்ளை கூட்டத்தை முற்றிலுமாக இந்த மண்ணிலிருந்து ஒழிப்போம். உறுதி, உறுதி, உறுதி.
திமுக அதிமுக வந்து பணத்துல பலம் வாய்ந்த வேட்பாளர் வந்து களத்துல நிறுத்துறாங்க. நாம் தமிழர் கட்சி எளிய மக்களுக்கான புரட்சின்னு முன்னெடுக்கிறீங்க. இந்த எளிய மக்களுக்கு முன்னாடி பணம் வாய்ந்த வேட்பாளருக்கு முன்னாடி எளிய மக்கள் வந்து வென்ற முடியுமா?
ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு அனைவரிடமே வந்துட்டு கைபேசியோ அல்லது எந்த ஒரு சூழல் நடந்தாலுமே, எந்த ஒரு தவறுகள் நடந்தாலுமே மக்களுக்கு எளிதாக போய் சேராது. இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லார்கிட்டையுமே வந்து அலைபேசி இருக்குது. என்ன சூழ்நிலை எங்கே நடந்தாலும் உடனடியாக மக்கள்கிட்ட வந்து சேர்ந்துரும். அப்படி அப்போ வந்துட்டு என்ன தவறுகள் நடந்தாலுமே மக்கள்கிட்ட சேராதனால தான் வந்துட்டு மக்கள் இதுவரையிலும் நமக்கு நல்லது செஞ்சு விடுவாங்க, அதிமுக வந்தால் நல்லது செஞ்சிடும், திமுக வந்தால் நல்லது செஞ்சிடும்ட்டு அவங்க எதிர்பார்த்தாங்க. இப்போ நம்மளோட கைபேசிகள் எது நடந்தாலுமே நம்ம மக்களுக்கு எளிதாக போய் சேர்றதுனால நமக்கான அதிகாரத்தில் நமக்கான ஆள் வந்து வரணுங்கிறதுல மக்கள் தெளிவுட்டுட்டாங்க. பணத்துக்காகவோ அல்லது வேற ஏதாவது லாப நோக்கத்திற்காகவோ வாக்களிக்க மாட்டார்கள் மக்கள். இந்த அரசியல் இந்த தேர்தலில் பணபலம் படைத்த வேட்பாளர்கள் மட்டும்தான் வெற்றி பெறுவார்கள் என்பதை முற்றிலுமாக ஒழிக்கும் நாம் தமிழர் கட்சி.
இப்ப திமுக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் மதவாதத்துக்கு எதிராக இருக்கோம் அப்படின்னு பேசுறாங்க, நாங்க தான் சமூக நீதியை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி புதிதா என்ன மாற்றத்தை முன்வைக்கிறீங்க?
இதுவரையிலையும் அந்த கட்சிகள் வந்துட்டு 60-70 ஆண்டு காலம் வந்துட்டு ஆட்சியில் அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கார்கள். இதுவரையிலையும் அந்த மாற்றத்தை ஏன் கொண்டு வரல? நாங்கள் வந்தால் செய்வோம், இது உறுதி. நாங்கள் எங்கள் கையில் அதிகாரம் வந்துவிட்டால் இதை உறுதியாக நாங்கள் முன்னெடுப்போம். இல்லை என்றால் அண்ணன் செந்தமிழ் சீமான் சொன்னது போல எங்களில் அதிகாரம் இருந்தும் நாங்கள் செய்ய முடியலை என்றால் நாங்கள் அந்த அதிகாரத்தில் இருந்து எந்த பயனும் இல்லை என்று சொல்கிறார்கள். உடனடியாக அவங்க அந்த பொறுப்பையே தூக்கி எறியும் அளவிற்கு எங்கள் வேட்பாளர்கள் உறுதியாக நிற்பார்கள்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, மகிழ்ச்சி.
அண்ணா வணக்கம். ஆனா தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சிகளா திமுக அதிமுக இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதற்காக தமிழ்நாட்டுக்கு தேவை?
50 ஆண்டு காலமாக அதிமுக திமுக ரெண்டும் தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் மக்களுக்கு எந்த பயனுமே கிடையாது. அதாவது திராவிடம்னு சொல்கிறாங்களே தவிர தமிழ்நாட்டை தாண்டி வெளில போனால் அவன் திராவிடனை ஏற்றுப்பானா? கேரளாவில் திராவிடனை ஏற்றுப்பானா? ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இங்கெல்லாம் ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்களே தவிர தமிழனுக்காக இங்கே எதுவுமே செய்யலை. உங்களுக்கு மாற்றம் இங்கே இந்த மண்ணின் மைந்தன் ஒருவன் வந்து இங்கே ஆட்சி செஞ்சாதான் மட்டும்தான் மலையை கொள்ளடிக்கிறான், மணலை கொள்ளையடிக்கிறான், நீர் வளத்தை பெருக்கலை. போன முறை நீங்கள் என்ன சட்டமன்றத்தில் பேசுகிறீங்களோ பாராளுமன்றத்தில் பேசுகிறீங்களோ, நீங்கள் மீண்டும் மீண்டும் ஜெயிச்சாலும் அதை தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. எந்த மாற்றமும் கிடையாது.
திமுக அதிமுகவை தாண்டி நாம் தமிழர் கட்சி வென்ற முடியுமா?
கண்டிப்பாக நிச்சயமாக வெல்லுவோம்.
அப்படி நாம் தமிழர் கட்சி வென்றுட்டுனா மக்களுக்கு என்னென்ன செய்வீங்க?
மக்களுக்கான நலத்திட்டங்கள் ஆட்சி வரைவில் கொடுத்துருக்கு. நாம் தமிழர் ஆட்சி வரைவு இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கச்சத்தீவு மீட்பு, கர்நாடகாவில் நீர் கொண்டு வர்றது எல்லாமே அந்த ஆட்சி வரைவில் இருக்குது. வேற
2024 தேர்தல் நாம் தமிழர் கட்சியில பெரிய வளர்ச்சி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும்.
மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டீங்களா அந்த கட்சி அந்த அளவுக்கு?
கட்சி மக்கள் மத்தியெல்லாம் போயிடுச்சுண்ணே. நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோட்டு கோழி பிரியாணி கொடுக்காம நீங்கள் கூட்டத்தை கூட்டி காட்டுங்க. எங்களை விட பெரிய கட்சி நீங்கள் சொல்கிறீங்க.
நீங்கள் கூட்டி காட்டுங்க கூட்டத்தை. ஒரு ரூபா காசு கொடுக்காம 30 லட்சம் 7% வாக்குகள் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் எடுத்திருக்கோம். நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலன்னு யாராவது ஒருத்தவங்களை சொல்ல சொல்லுங்கள். ஓட்டுக்கு நாங்கள் காசு கொடுக்கல, காசு கொடுக்காம தான் நாங்கள் ஓட்டு வாங்குகிறோம். பொது மேடையில் திமுக அதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் நேரடியாக பேச சரியா தயாரா சொல்லுங்கள். காசு பணத்தை காட்டி மக்களை ஏமாத்துறான். பாலில் சத்தியம் வாங்குறான், சூடத்தில் சத்தியம் வாங்குறான். உங்கள் வீட்டில் தலைச்சம்புள்ள இருக்கா கூட்டுடுவா, அதில் சத்தியம் வாங்குறான். மக்களை ஏமாத்துறான். அதுதான் உண்மை இங்கே.
நன்றி, வெற்றி பெற வாழ்த்துக்கோங்க.
Thank you, நன்றி, மகிழ்ச்சி.
திமுக அதிமுக பெரிய கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதற்காக நான் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
அடிக்கின்ற கொள்ளைகளை நிறுத்துவதற்காக ஒரு கட்சி வேணும், அது நாம் தமிழர் கட்சி.
உங்களுக்கு மாற்றா என்னென்ன முன்வைக்கிறீங்க? திராவிட கட்சிகளுக்கு மாற்றா நாம் தமிழர் கட்சி என்னத்தை முன்வைக்குது?
அடிப்படை அரசியல் மாற்றம், கல்வி, விவசாயம் போன்ற நிகழ்வுகளை நாங்கள் மாற்ற நினைக்கிறோம். அது தேவை அப்படின்னு நினைக்கிறோம் நாங்கள்.
பண பலத்தில் வந்து அதிகமாக இருக்கிற வேட்பாளர்கள் தான் திமுக அதிமுக நிறுத்துறாங்கண்ணா. நாம் தமிழர் கட்சி வந்து எளிய மக்களை தான் வேட்பாளராக நிறுத்துறீங்க. இவங்களுக்கு முன்னாடி தாக்கு பிடிக்க முடியுமா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள்?
எளிய மக்களால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணங்களில் நாங்கள் நிப்பாட்டுறோம். எளிய மக்கள் சாதிக்க முடியும். எளிய மக்களுடைய வாக்கு வச்சு தான் திமுக அண்ணா திமுக ஆண்டுகிட்டு இருக்கு. அதனால நம்ம சாதிக்கலாம். நம்ம வாக்குகள் இல்லாமல் அண்ணா திமுக திமுக வந்து வெல்ல முடியாதுல்ல, பணம் எவ்வளோ இருந்தாலும். அதனால் பணம் அவசியம் இல்லை, வாக்குகள் அவசியம். அந்த வாக்குகளை செலுத்துவதற்கு மக்கள் இப்போ தயாராக இருக்காங்க நாம் தமிழ் கட்சிக்கு.
2024 தேர்தல்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் வரவேற்பா இருக்கு?
எங்கள் அண்ணன் 1 கோடி வாக்குக்கு மேலே நம்ம இந்த நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இல்லை, வெற்றியை நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம். வெற்றி பெறுவோம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
சிறப்புண்ணா, வாழ்த்துக்கள், நன்றி.
தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் தான் தொடர்ச்சி ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்காங்க.
சரிங்கண்ணா.
அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதற்கான தமிழ்நாட்டுக்கு தேவை?
தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சின்னா நான் இது எனக்கு தெரிஞ்சுன்னா நான் இது வரைக்கும் ஒரு 3 பீடு ஓட்டு போட்டேன்னா எந்த விதமான ஒரு மாற்றமும் எதுவுமே இல்லை. நம்ம நாம் தமிழர் கட்சியில் seeman நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்களா, பேச்சில் மட்டும் இல்லாமல் ஒரு ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு இந்த வாட்டி எங்கள் சைடில் உள்ள நாகப்பட்டினம் வீட்டில் உள்ள இளைஞர்கள்லாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். சான்ஸ் கொடுத்தா அந்த பேச்சில் மட்டும் இல்லாமல் செயலில் காமிச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கும்.
அவர் வந்து ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லிவிட்டு 20-20 வாய்ப்பு கொடுத்து இப்போ நாகை நாடாளுமன்ற தேர்தலில் கூட கார்த்திகான ஒரு பெண்ணை தானே நிறுத்திருக்காங்க. நல்லா திறமையாக இருந்த பெண்ணை தான் நிறுத்திருக்காங்க.
சரிங்கண்ணா.
அவங்க வந்து வென்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணன் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக வாய்ப்பு இருக்குதுண்ணா. என்ன ஒரு விஷயம், என்ன ஒரு பேச்சுன்னா அந்த அம்மாவும் பேச்சில் நிப்பாட்டிக்காமல் வந்தாங்கன்னா அது செயலை நிரூபிக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அண்ணனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களோட ஓட்டு அண்ணனுக்காக தான் கண்டிப்பாக போடுவோம் நாங்கள்.
நன்றிண்ணா.
சரிங்கண்ணா, thanks.
Madam வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து நிறைய கட்சிகள் இருக்கு. இதுல நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கு எதுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
பெண்களுக்கெல்லாம் மோட்டிவேஷன்லாம் நல்லா கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்ட்டு ஆசை நினைக்கிறோம். விவசாயத்துக்கெல்லாம் நல்லா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏழை மக்களுக்கெல்லாம் நல்லா இன்னோவேட்டிவ் செஞ்சு கொடுப்பாங்க.
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்தாச்சு. அவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் காலேஜ்லேயும் சீமானை தான் லைக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
தேர்தலில் சீமானவங்க கட்சி ஜெயிச்சிருவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆல் the best seeman Anna.